ஒரு யானையை நாம் எத்தனை மணி நேரம் பார்த்தாலும் நமக்கு சலித்தேப்போகாது. அந்த அளவிற்கு யானைகளின் நடவடிக்கைகள் நம்மை ஈர்க்கும். பொதுவாக யானைகளுக்கு ஞாபக சக்தி அதிகம் என சொல்வார்கள். ஒரு யானை கூட்டத்தை அந்த கூட்டத்தில் வயதில் மூத்த பெண் யானைதான் வழிநடத்தும். அதன் கட்டளைப்படியே மற்ற யானைகள் நடந்து கொள்ளும். எந்தெந்த பருவத்தில் எந்த இடங்களில் நீர் கிடைக்கும், எந்த இடத்தில் உணவு கிடைக்கும், எந்த இடங்களிலெல்லாம் மனிதர்களிடமிருந்து ஆபத்து வரலாம் என்பதை நன்றாக அறிந்திருக்கும் அந்த மூத்த பெண் யானை அதன் பாதையை பின்தொடர்ந்து வரும் மற்ற யானைகள் அதனிடமிருந்து கற்றுக்கொள்ளும் பாடமே யானைகளின் நெடும் நீண்ட வாழ்க்கை பயணம் ஆகும். அதுபோலத்தான் இப்பொழுது நான் கூறும் கதையில் முதுமலை வனப்பகுதியில் வசிக்கும் ஒரு வயது முதிர்ந்த பெண் யானை தன் கூட்டத்தை எப்படி வழிநடத்தி வந்தது என்பதையும் யானைகளுக்கும் மனிதர்களுக்கும் உண்டான ஒரு ஆழமான நம்பிக்கையை பற்றியும் இந்த கதையில் பார்ப்போம். இப்பொழுது நான் சொல்லப்போகும் கதை ஒரு உண்மை கதை. முதுமலை இதன் பெயருக்கு ஏற்றது போல் இது ஒரு வயதில் முதிர்ந்த மலை. மலைகளுக்கெல்லாம் மூத்த மலை. விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் வாழ்விடமாக இன்றுவரை பாதுகாக்கப்பட்டு வருகிறது. ஆனால் அதைச் சுற்றியும் சிறிய சிறிய பழங்குடி மக்கள் வாழும் கிராமங்கள், காட்டேஜுகள், விவசாய நிலங்கள் போன்றவைகளும் இருக்கத்தான் செய்கின்றன. அப்படியிருக்கும் தனியாருக்குச் சொந்தமான நிலங்களில் மின்சார வேலிகளை அமைத்திருப்பார்கள். அப்படி ஒரு தனியாருக்குச் சொந்தமான காட்டேஜின் அருகே ஒரு பெரிய யானை கூட்டம் மேய்ந்து கொண்டிருந்தது. சுமார் முப்பதிற்கும் மேற்பட்ட யானைகளை வழிநடத்திக் கொண்டிருந்தது ஒரு வயதில் முதிர்ந்த பெண் யானை. அறுபத்தைந்து வயதை அடைந்த அந்த யானை ஒரு பள்ளியின் ஆசிரியையைப் போல் கண்டிப்புடன் நடந்து கொள்ளும். அதே சமயம் தனது கூட்டத்திற்கு வாழ்க்கை பாடத்தையும் கற்றுக் கொடுக்கும். அவைகளுக்கு தேவைப்படும் போதெல்லாம் அன்பையும் அரவணைப்பையும் வெளிப்படுத்தும். அந்த மூத்த யானைக்கு தன் தங்கையின் மகன்தான் ஒரு பெரிய தலைவலி. எல்லா குடும்பங்களைப் போல யானையின் குடும்பத்திலும் ஒரு சில சுட்டிவாலு பசங்கள் இருக்கத்தான் செய்வார்கள். அதுபோலத்தான் இந்த கூட்டத்திலும் ஒரு சுட்டி பையன் இருக்கிறான். இளம் கன்று பயம் அறியாது என்று சொல்வதைப் போல அவனுக்கு எந்த பயமும் இல்லை. ஏதாவது பிரச்சனை என்றால் தன் அம்மாவும் பெரியம்மாவும் இருக்கிறார்களே என்ற ஒரு நம்பிக்கைதான் அவனுக்கு. எல்லா யானைகளும் அங்கு பொறுப்புடன் மேய்ந்து கொண்டிருக்க இவன் மட்டும் அந்த காட்டேஜை சுற்றி அமைக்கப்பட்ட மின்சார வேலியை நோக்கியே ஓடிக் கொண்டிருந்தான். அவனது அம்மாவும் அவனை தடுத்து திருப்பி அனுப்பிக் கொண்டே இருந்தது. அவனும் மறுபடியும் மறுபடியும் அந்த மின்சார வேலியை நோக்கியே சென்று கொண்டிருந்தான். அவனுக்கு மின்சார வேலியின் அபாயத்தை பற்றி ஏதோ கொஞ்சம் தெரிந்தாலும் அந்த மின்சார வேலிக்குள் இருக்கும் காட்டேஜின் தோட்டத்தில் ஒரு பலாமரத்தில் கொத்து கொத்தாக காய்த்திருந்த பலா பழத்திலிருந்து தன் கண்ணை அவனால் எடுக்க முடியவில்லை. இப்படியே அம்மாவும் மகனும் வேலி ஓரமாக அட்டகாசம் செய்து கொண்டிருப்பதை தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்தது அவனது பெரியம்மா, அதாவது கூட்டத்தின் மூத்த யானை. மெல்ல அசை போட்டுக்கொண்டே அருகில் வந்து, உன் மகனுக்கு என்ன தாண்டி பிரச்சனை என தன் தங்கையிடம் கேட்டது. தங்கையும் அவனுக்கு அந்த பலாப்பழம் வேண்டுமாம், அதற்குத்தான் இத்தனை போராட்டம் என்றது.
பலாப்பழமா? நான் இதை கவனிக்கவே இல்லையே. இங்கு பலாப்பழம் இருக்கும் என்று தெரிந்திருந்தால் உன் மகனை இந்த பக்கமே அழைத்து வந்திருக்க மாட்டேன். சரி எப்படியோ அவன் இதுவரை பலாப்பழமே சாப்பிட்டதில்லை, அதனால் அவனுக்காக இதைச் செய்கிறேன் எனக் கூறிவிட்டு ஒரு மரத்தின் பெரிய கிளையை உடைத்து அதை அந்த மின்சாரவேலியின் மீது போட்டது அவனது பெரியம்மா. அந்த மரக்கிளையுடன் மெல்ல அந்த மின்சாரவேலியை மிதித்து மின்சாரம் தாக்காதவாறு அதை கடந்து சென்றது. அதை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தான் அந்த பொடியன். உன் மகனை வேலியை தாண்டி வராமல் பார்த்துக்கொள், நான் பலாப்பழத்தை பறித்து வீசுகிறேன், உள்ளே மனிதர்கள் நடமாட்டம் இருக்கலாம், அதனால் எச்சரிக்கையுடன் இருங்கள் என கூறிவிட்டு பலாப்பழ மரத்தை நோக்கிச் சென்றது. அவனும் ஓஹோ இப்படித்தான் மின்சாரவேலியை கடக்க வேண்டுமா என பாடமும் கற்றுக்கொண்டான். பாடமாக படித்தால் மட்டும் பத்தாது அல்லவா, அதை நடைமுறைப்படுத்தியும் பார்க்க வேண்டும் என தன் பெரியம்மா சென்றதைப் போலவே மரத்தின் மீது ஏறி வேலியை கடந்து காட்டேஜிற்குள் சென்றான். தன் அம்மா எவ்வளவோ தடுக்க முயற்சி செய்தும் அதையும் மீறி சென்று விட்டான். காட்டேஜுக்குள் சென்ற அவன் காட்டேஜைச் சுற்றி அங்கும் இங்கும் ஓட ஆரம்பித்தான். அவனது பெரியம்மாவாலும் அவனை கட்டுப்படுத்த முடியவில்லை. காட்டேஜை சுற்றி ஓடிக்கொண்டிருந்த அவன் காட்டேஜின் மறுபுறத்திற்குச் சென்றான். அங்கு ஒரு மாமரத்தில் இருந்த மாம்பழத்தை பறிக்க அருகில் சென்றான். அந்த மாமரத்தின் அடியில் நிறைய காலி மது பாட்டில்களை போட்டு வைத்திருந்திருக்கிறார்கள் அந்த காட்டேஜில் இருப்பவர்கள். அதை கவனிக்காமல் சென்ற அவனுடைய காலில் ஒரு உடைந்த மது பாட்டில் வாழைப்பழத்தில் ஊசி இறங்குவதைப் போல் அவனது காலில் இறங்கிவிட்டது. அவனும் வலியில் ஒரு நிமிடம் துடித்துப் போய் கீழே விழுந்தான். யானைகளின் எடை அதிகம், ஆனால் அதன் பாதங்கள் கொஞ்சம் மிருதுவாகத்தான் இருக்கும். அதனால் அவன் அந்த பாட்டிலில் காலை வைத்தவுடன் அந்த பாட்டில் முழுவதும் சுலபமாக அவன் காலுக்குள் அப்படியே சென்றுவிட்டது. அவனது அம்மாவும் உள்ளே ஓடி வந்து அந்த பாட்டிலை அவன் காலில் இருந்து எடுக்க இருவருமே முயற்சி செய்தார்கள். ஆனால் அந்த பாட்டில் அவன் கால்களுக்குள்ளே ஆழமாக சென்றுவிட்டதால் இவர்களின் துதிக்கையால் அதை பிடித்து வெளியே இழுக்க முடியவில்லை. அவனும் வலியால் துடித்துக் கொண்டு கண்களில் கண்ணீருடன் படுத்திருந்தான். அவனது அம்மாவும் கண் கலங்கி நின்று கொண்டிருந்தது. இவனை இப்பொழுது எப்படி காப்பாற்றுவது? அந்த பாட்டில் கால்களுக்குள்ளேயே இருந்தால் சீல் பிடித்து இறந்து விடுவான் அல்லவா? ஒரு மனிதன் செய்யும் தவறை மற்றொரு மனிதனால் தான் சரி செய்ய முடியும் என்பது அந்த வயதில் மூத்த யானைக்கு நன்றாக தெரியும். அதாவது அவனுடைய பெரியம்மா அவனுக்கு ஆறுதல் அளித்து மெல்ல அங்கிருந்து எழும்பச் செய்து தங்கள் மொத்த கூட்டத்தையும் அழைத்து கொண்டு அவனை அரவணைத்தபடியே மெதுவாக அவள் காட்டும் பாதையில் நடக்க ஆரம்பித்தது அந்த யானை கூட்டம். அதே சமயம் முதுமலை வனத்துறை முகாமில் ஒரு கும்கி யானையின் வயிற்றுவலி பிரச்சனையை ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தார் ஒரு வனத்துறை மருத்துவர். அவர் உடல் முழுக்க யானையின் சாணம். அந்த யானையின் பாகனிடம் ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஆனால் இன்று ஒரு நாள் என் கண்காணிப்பில் இருக்கட்டும் என கூறிவிட்டு யானையின் பாகனிடம் யானைக்கான மருந்துகளை கொடுத்தார். பிறகு அப்படியே கையை கூட கழுவாமல் டீ போட சென்றார். அதை பார்ப்பவர்களுக்கு அருவருப்பாக இருந்தாலும் அவரை பொறுத்தவரை இது வாடிக்கையான ஒன்றுதான். இந்த உலகில் இயற்கையாக இருக்கும் எதுவுமே அபத்தமும் இல்லை, அருவருப்பும் இல்லை என்பது தான் அவரது பாலிசி. அந்த அளவிற்கு இயற்கையை நேசிக்கும் ஒரு மனிதர். மாலை நேரம் நன்றாக இருட்டியும் விட்டது. தனது மருத்துவ முகாமில் அமர்ந்து அந்த மருத்துவரும் யானைப்பாகனும் டீ குடித்துக் கொண்டிருந்தார்கள். வெளியில் கட்டப்பட்ட கும்கி யானையும் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தது. அப்பொழுது அவர்களுக்கு யானைகளின் பிளிரல் சத்தங்கள் கேட்கத் தொடங்கியது. அந்த பாகனும், ஒண்ணுமில்ல சார், வெளியில யானை கூட்டம் வந்திருக்கு போல, அதான் இப்படி சத்தம் போடுதுங்க என்றார். அந்த மருத்துவரும் சரிதான், இங்கு அடிக்கடி யானை கூட்டம் வருவது சகஜம்தான், ஆனால் இதுபோல பிளிரியதே இல்லையே, வா என்னவென்று பார்த்து விட்டு வரலாம் என்றார். அங்கே அவர்கள் இருவரும் வெளியில் வந்து பார்க்க முப்பதிற்கும் மேற்பட்ட யானைகள் ஒருமித்த குரலில் அங்கு பிளறிக் கொண்டிருந்தது. அந்த யானை பாகன், சார், யானைகள் இப்படி நடந்து கொள்வதை இதுவரை நான் பார்த்ததே இல்லை என்றார். அதற்கு அந்த மருத்துவர், அந்த யானை கூட்டத்தில் ஏதோ ஒரு யானைக்கு உடலில் காயம் பட்டிருக்கலாம், அதனால் நம் உதவியை நாடி வந்திருக்கிறது இந்த கூட்டம். சரி சரி, நீ உன் கும்கி யானையை தயார்படுத்து, நாம் அருகில் சென்று என்னவென்று பார்க்கலாம் என்றார். நன்றாக இருட்டியும் விட்டது. சுற்றிலும் ஆங்காங்கே யானைகள் நிற்கும் உருவங்கள் மட்டும் அவர்களுக்கு தெரிகிறது. அந்த யானைப்பாகனும் கும்கி யானை மீது ஏறி அமர்ந்து கொண்டார். அவர் அந்த மருத்துவரிடம், மேலே ஏறுங்கள் சார் என்றார். அதற்கு அந்த மருத்துவர், இல்லை இல்லை, நீ கூட மட்டும் வா, நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று கூறிவிட்டு கும்கி யானையின் உதவியுடன் நடந்தே அந்த யானை கூட்டத்தின் நடுவில் சென்றார். அந்த கூட்டத்தின் வயது முதிர்ந்த யானை தன் தங்கையின் மகனை இங்கு கூட்டி வர காரணம், முன்னதாகவே நடந்த இதுபோன்ற சம்பவங்களில் அவர் யானைகளுக்கு உதவியதை தன் கண்கூட பார்த்திருக்கிறது. அதனால் இந்த மருத்துவரை முழுவதும் நம்பியது. அந்த குட்டி யானையை மட்டும் அங்கு தனியாக விட்டுவிட்டு தன் கூட்டத்தில் இருக்கும் மற்ற யானைகளை அங்கிருந்து சிறிது தூரம் தள்ளி அழைத்துச் சென்றுவிட்டது. அந்த மருத்துவரும் அந்த குட்டி யானையின் காலில் கண்ணாடி பாட்டில் நுழைந்திருப்பதை பார்த்த பிறகு கும்கி யானையின் உதவியுடன் மெல்ல அந்த குட்டியை முகாமிற்குள் அழைத்துச் சென்றார். அதை மற்ற யானைகள் தூரத்திலிருந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. அந்த குட்டி யானைக்கு அவர் மயக்க மருந்து செலுத்திய பிறகு அது சிறிது நேரம் மயங்கியிருந்தது. அந்த சமயத்தில் அதன் காலில் இருந்த அந்த மதுபான பாட்டிலை வெளியில் எடுத்து அதன் காலுக்குள் பஞ்சுகளையும் மருந்துகளையும் வைத்து சிகிச்சை அளித்தார் அந்த மருத்துவர். மயக்கத்தில் இருந்த அந்த குட்டி யானையும் சிறிது நேரம் ஓய்வெடுக்க மறுபடியும் கையை கூட கழுவாமல் அப்படியே ஒரு டீ போடச் சென்றார் அந்த மருத்துவர். அவர் போட்ட டீயின் ஒரு பாகத்தை அந்த பாகனிடம் கொடுத்துவிட்டு மனிதர்களை திட்டிக் கொண்டிருந்தார். பொறுப்பில்லாத இந்த மனிதர்கள் முதுமலையில் எதற்கு இத்தனை காட்டேஜ்? முதுமலைக்குள் வரும் வாகனத்தை சரியாக பரிசோதித்திருந்தால் இது போன்ற சம்பவங்கள் நடக்குமா? இது போதாததற்கு ஆங்காங்கே மின்சார வேலிகள் வேறு, விலங்குகள் வாழ்வதற்கென இருக்கும் ஒரு சிறிய பகுதியிலும் கூட இத்தனை அட்டகாசமா என தன் மனதிற்குள் இருக்கும் ஆத்திரத்தை கொட்டிக் கொண்டிருந்தார். அதை கேட்டுக் கொண்டிருந்த அந்த பாகனும், நம்ம என்ன சார் செய்ய முடியும், எல்லாம் இந்த அரசாங்கத்தின் கையில்தானே இருக்கிறது என்றார். அதற்கு அந்த மருத்துவரும், ஆமா, இப்படியே எல்லா பொறுப்பையும் அரசாங்கத்திடம் விட்டுவிடுங்கள், இந்த உலகம் உருப்பட்டுவிடும். தனி ஒரு மனிதனின் ஒழுக்கம் மட்டுமே நம் நாட்டை முன்னேற்ற ஒரே வழி. இதை ஒவ்வொரு மனிதனும் உணர வேண்டும். அதை விட்டுவிட்டு இந்த அரசாங்கத்தின் மீது பழி போடுவது ஒரு மிகப்பெரிய அபத்தம். சொல்லப்போனால் மக்கள் தேர்ந்தெடுக்கும் மனிதர்கள்தானே இந்த அரசு என கோவத்தின் உச்சகட்டத்தில் அமர்ந்திருந்தார் அந்த மருத்துவர்.
மூன்று நாட்களுக்கு மேல் தன் முகாமில் வைத்து அந்த குட்டி யானைக்கு சிகிச்சை அளித்துக் கொண்டிருந்தார் அந்த மருத்துவர். அதுவரை அந்த மற்ற யானைகள் எங்குமே செல்லாமல் அங்கேயே முகாமிட்டிருந்தன. அந்த குட்டி யானைக்கு மயக்கம் தெளிய அதை தன் கூட்டத்துடன் இணைத்தார். அந்த யானை கூட்டத்தின் வயது முதிர்ந்த பெண் யானையும் தன் துதிக்கையை தூக்கி அவரிடம் நன்றி சொல்லியது. அவரும் எதுவோ தன் சொந்தக்காரரைப் போல பார்த்து பத்திரமாக இருங்கள் என பாய் சொல்லி வழி அனுப்பி வைத்தார். அதன் பிறகு அந்த குட்டி யானையின் நடவடிக்கைகளையும் தீவிரமாக கண்காணித்துக் கொண்டிருந்தார். பொதுவாக காட்டு யானைகளுக்கு மனிதர்களை கண்டாலே ஆகாது என்பார்கள். அது உண்மைதான். ஆனால் அவைகள் அனைத்து மனிதர்களையும் அப்படி பார்ப்பதில்லை என்பதற்கான சான்றே இந்த கதை. அதற்கான அனைத்து அர்த்தங்களும் இந்த கதையினுள் உள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் எனக்கு ஒரு லைக் போடுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தாருடனும் இந்த கதையை பகிருங்கள். மேலும் இதுபோன்ற கதைகளை தொடர்ந்து பார்க்க எஸ்கே ஸ்டோரீஸ் இற்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.